யார் மது குடித்து போதையில இருக்கிறானோ, போதை போதையில இருந்து அல்லாஹ் இடத்திலே அந்த மது குடித்ததற்காக தௌபா செய்யவில்லையோ, அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கவே படாது. இன்னைக்கு மது குடிப்பவர்கள் தொழுகிறதே கிடையாது. எப்படி கேட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க? அதுதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத, ஏன் தொழுகணுங்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். முதல் முறை குடிச்ச தௌபா கேட்கல, அல்லது தௌபா கேட்ட அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். இரண்டாவது முறையும் குடிச்ச தௌபா கேட்கல, அல்லது கேட்ட அல்லாஹ் மன்னிப்பான், அல்லது நரகத்திலே நுழைவாய் தௌபா கேட்காமல் இருந்தால். மூணாவது முறைதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. மூன்றாவது முறைதான் கடைசி வாய்ப்பு. அதற்குள் அவன் அந்த மது பழக்கத்தை விட்டு திருந்தாமல், அல்லாஹ் இடத்திலே தௌபா கேட்டு திருந்தாமல் இருந்தால் முடிஞ்சிச்சு கதை, அவ்வளவுதான். அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். நரகவாதிகளுடைய சீலையும் சலத்தையும் அவனுடைய வாயிலே ஊற்றுவதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான்.